வணக்கம். தலைப்புச் செய்திகள். அரசியல் வேறுபாடுகளை ஒதுக்கி வைத்துவிட்டு மக்களுக்கு சேவை செய்வதற்கு முன்னுரிமை அளிக்குமாறு Datuk Seri Doctor Ahmad Zahid Hamidi தலைவர்களுக்கு அழைப்பு விடுத்துள்ளார். அரசியல் கட்சி, மதம் அல்லது இனம் எதுவாக இருந்தாலும் மக்களால் வழங்கப்பட்ட நம்பிக்கை மற்றும் ஆணையை மதிக்க வேண்டும் என்று சிம்பாங் அம்பாட்டில் உள்ள RC மண்டபத்தை திறந்து வைத்து பேசிய போது துணை பிரதமருமான அவர் இதனை வலியுறுத்தினார். தொடர் மழை காரணமாக ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ள சபா சரவா மாநிலங்களில் வசிப்பவர்களின் சீன புத்தாண்டு கொண்டாட்டங்களை பாதித்துள்ளது என்று பிந்துலு நாடாளுமன்ற உறுப்பினர் டத்தோஸ்ரீ தியோங் கிங் சிங் இதனை தெரிவித்தார். குடும்ப உறுப்பினர்களை உற்சாகப்படுத்தவும் பெருநாளை கொண்டாடவும் பல வீடுகள் சிவப்பு அலங்காரங்களால் அலங்கரிக்கப்படுகின்றன. ஆனால் இம்முறை பெருவெள்ளமும் கனமழையும் அனைத்தையும் கெடுத்துவிட்டது என்றார் அவர். மற்றவர்களைப் போலவே முன்னாள் பிரதமர் டத்தோஸ்ரீ நஜீப்பும் அனைத்து வாய்ப்புகளுக்கு தகுதியானவர் என்று மலேசிய ஊழல் கண்காணிப்பு குழுவின் தலைவர் ஜாய்ஸ் அப்துல் கரீம் கூறினார். நஜீப் ரசாக் தனது தவறுகளுக்கு பரிகாரம் செய்ய ஒரு வாய்ப்பு வழங்கப்பட வேண்டும் என்று அவர் தெரிவித்தார். சிங்கப்பூர் துணை பிரதமர் கான் கிம் யாங் அண்மையில் கையெழுத்தான ஜொகூர் சிங்கப்பூர் சிறப்பு பொருளாதார மண்டல ஒப்பந்தம் வட்டாரத்தில் வர்த்தக சூழலை வலுப்படுத்த உதவும் என்று கூறியிருக்கிறார். வர்த்தகத்தை சரளப்படுத்தவும் மின்னிலக்க பசுமை பொருளாதாரங்களில் வாய்ப்புகளை உருவாக்கவும் அது உதவும் என்றார் அவர். சென்னையில் புதிதாக நிர்ணயிக்கப்பட்டுள்ள கட்டண விகிதப்படி பிப்ரவரி 1ஆம் தேதி முதல் ஆட்டோக்களை இயக்க முடிவு செய்துள்ளதாக ஓட்டுநர் சங்கங்களின் கூட்டமைப்பு தெரிவித்துள்ளது. அதே நேரம் செல்போன் செயலி வழியாக சேவை வழங்கும் முன்னணி தனியார் நிறுவனங்களின் கீழ் இனி ஆட்டோ, கால் டாக்ஸிகளை இயக்க மாட்டோம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மகா கும்பமேளாவில் கூட்ட நெரிசலில் 30 பேர் உயிரிழந்ததற்கு உத்தரப்பிரதேச அரசின் தவறான நிர்வாகமே காரணம் என எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டியுள்ளன. இதுகுறித்து மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி கூறுகையில், மௌனி அமாவாசையொட்டி ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கூடுவார்கள் என தெரிந்திருந்தும் UP அரசு தகுந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்கவில்லை. VIPகளுக்கு தனி பாஸ்கள் வழங்கப்பட்டு முன்னுரிமை அளிக்கப்பட்டது. சாதாரண மக்கள் கூட்டமாக தவிக்க விடப்பட்டனர் என்றார் ராகுல். இஸ்ரேலும் ஹமாஸும் இன்று கூடுதலான கைதிகளையும் பிணையாளிகளையும் விடுவிக்க உள்ளன. காசா சண்டை நிறுத்த உடன்பாடு செயல்படுத்தப்பட்டதைத் தொடர்ந்து மூன்றாம் முறையாக கைதிகளுக்கு பிணையாளிகளுக்கும் விடுவிக்கப்பட உள்ளனர். சண்டை நிறுத்த உடன்பாட்டின் இறுதிக்கட்டத்தில் மொத்தம் 1900 கைதிகள் விடுவிக்கப்படுவர் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
அமெரிக்காவில் பயணிகள் விமானமும் ராணுவ ஹெலிகாப்டரும் இன்று மோதிக்கொண்ட விபத்தில் போடோமாக் ஆற்றில் இருந்து 18 உடல்கள் மீட்கப்பட்டுள்ளன. ராணுவம், காவல்துறை, தீயணைப்பு படையினர் விரைந்து மீட்பு பணிகள் இறங்கியுள்ளனர். ரொனால்ட் ரீகன் தேசிய விமான நிலையத்தில் விமான புறப்பாடு தரையிறக்கம் ரத்து செய்யப்பட்டுள்ளது. தீவிர கண்காணிப்பில் உள்ள வான் மண்டலமான வெள்ளை மாளிகைக்கு மிக அருகில் இந்த விபத்து நடந்துள்ளதால் அமெரிக்காவில் பதற்றம் நிலவுகிறது. பிரபல அமெரிக்க யூடியூபர் ஐ ஷோ ஸ்பீட் பெரு நாட்டில் ஒரு மணி நேரம் மேயராக பதவியேற்றது வைரலாகி வருகிறது. டாரன் ஜேசன் வாட்கின்ஸ் ஜூனியர் எனப்படும் 20 வயதான அமெரிக்க யூடியூபர் ஸ்பீட் என அழைக்கப்படுகிறார். நேற்று தனது யூடியூபில் பக்கத்தில் பெரு நாட்டில் லீமா நகருக்கு சென்றிருந்தார். அங்கு தன்னை கௌரவிக்க ஒரு மணி நேரம் மேயராக நியமித்ததை அறிவித்தார். சுமார் 4 மணி நேரம் நேரலையில் வீடியோவை பதிவிட்டுள்ளார். இவர் பதிவிட்ட காணொலி 24 மணி நேரத்தில் 7.5 மில்லியன் பார்வையாளர்களை கடந்து அசத்தி வருகிறது. பிரபல பாடகர்களும் இசையமைப்பாளர்களும் நேரடி இசை நிகழ்ச்சி நடத்துவதில் கவனம் செலுத்தி வருகின்றனர். இந்நிலையில் சுமார் 20,000த்திற்கும் மேற்பட்ட பாடல்களை பாடியுள்ள பிரபல பின்னணி பாடகி சித்ராவை கொண்டாடும் வகையில் இசை நிகழ்ச்சி நடைபெறுகிறது. KS Chithra live in concert என பெயரிடப்பட்டுள்ள இந்த நிகழ்ச்சி சென்னை நந்தனம் YMCA மைதானத்தில் பிப்ரவரி 8ஆம் தேதி மாலை நடைபெறுகிறது. விராட் கோலி 12 ஆண்டுகளுக்கு பிறகு ரஞ்சி டிராபி தொடரில் விளையாடுகிறார். இந்நிலையில் டெல்லி அணிக்காக விளையாடும் விராட் கோலியை காண அருண் ஜெட்லி மைதானத்தில் காலையில் இருந்தே ரசிகர்கள் திரண்டதால் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இதில் குறைந்தது மூவர் காயமடைந்ததாக கூறப்படுகிறது. ரஞ்சி கோப்பை 2024-25 சீசனின் கடைசி லீக் போட்டிகள் இன்று தொடங்குகின்றன.
இது போன்ற மேலும் பல செய்திகளுக்கு நம்பிக்கையோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். வணக்கம்.